Hello friends, welcome to JTK tips. So இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி என் மனநிலை எப்படி இருந்துச்சு அப்படின்னா, Tnpsc படிக்கிறதே விட்டுறலாமா அப்படிங்கிற ஒரு அளவுக்கு தான் இருந்துச்சு. ஏன்னா இன்றைக்கி குரூப் 4 எக்ஸாம் கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து அந்த அளவுக்கு தான் இருந்துச்சு. இது வரைக்கும் நல்லா படிச்சுக்கிட்டு இருந்தவங்க கூட ஸோ இந்த ஜாப்பே விட்டு, அதாவது இந்த ஜாப்புக்கு படிக்கிறதே விட்டுட்டு வேறு வேலை ஏதாவது பார்த்துட்டு போயிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு அவங்களுடைய மைண்ட் செட்டை வந்து கொண்டுட்டு வந்துட்டாங்க. ஏன்னா கொஸ்டின்ஸ் பார்த்திங்கன்னா எல்லாமே அந்த அளவுக்கு ரொம்ப மோசமாக இருந்துச்சு. ஸோ இது 10th தரத்துக்கு எடுத்த மாதிரியே தெரியலை, குரூப் 1 அளவுக்கு எடுத்த மாதிரி இருக்குது. ஓகேங்களா? ஸோ குரூப் 1 கொஸ்டின்ஸ் கூட ஈஸியாக இருந்துச்சுங்க. குரூப் 1 கொஸ்டின்ஸ் கூட ஈஸியாக இருந்துச்சு. படிக்காதவங்க கூட 100க்கு மேலே கொஸ்டின் போடுற அளவுக்கு இருந்துச்சு. பட் இந்த குரூப் 4 எக்ஸாம் கொஸ்டின்ஸை பார்த்தா என்ன சொல்கிறதுனே தெரியலை. ஸோ எனக்கு பார்த்திங்கன்னா எக்ஸாம் எழுதிட்டு வந்தோடனேயே இனிமேல் இந்த எக்ஸாமுக்கே படிக்க வேண்டாம்டா சாமி அப்படிங்கிற அளவுக்கு வந்துருச்சு. இருந்தாலும் நம்ம மானங்கெட்ட மனசு கேட்கவும் மாட்டேங்குது, இந்த ஃபீல்டை விட்டு போகிறதுக்கும் மனசு வர மாட்டேங்குது. ஸோ நம்மளுடைய ஜிகே வீடியோஸ் பார்த்திங்கன்னா, ஸோ இது வரைக்கும் நடந்த குரூப் 4 எக்ஸாம் கொஸ்டின்ஸ் எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணி தான் உங்களுக்கு ஒரு நல்ல ரிவிஷன் வீடியோவாக கொடுத்தேன். ஸோ அதுலேருந்து பார்த்திங்கன்னா 1 or 2 questions தான் வந்துருந்துச்சு. மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா ஜிகே வந்து நல்லா கூற்று காரணம் வச்சு கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ நல்லா ட்விஸ்டடாகவே கேட்டிருந்தாங்க. கொஞ்சம் ஜிகேயும் கஷ்டமாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இது வரைக்கும் ப்ரீவியஸ் இயர் கொஷினை அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறம் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாமே தான் வந்து கலெக்ட் பண்ணி உங்களுக்கு ரிவிஷன் வீடியோவாக கொடுத்தது. ஓகேங்களா? பட் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு 70% புக்லேருந்து கேட்டிருக்காங்க. அது ரொம்ப ட்விஸ்டடாக கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ரொம்ப நம்ம நல்லா யோசித்து அதை ஆன்சர் பண்ணுற மாதிரி கேட்டிருக்காங்க. அதே மாதிரி ஜிகே கொஷின்ஸ் பார்த்திங்கன்னா அதிகமாக கூற்று காரணம் கூற்று காரணம் தான். ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கெல்லாம் இருந்திருக்காது. இப்போ தான் வந்து ஜிகேல அந்த மாதிரி கேட்குறாங்க. அதனால் நம்ம இனிமேல் ஜிகே வந்து எப்படி படிக்கணும் அப்படின்னா, ஸோ மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த லைன் பை லைன் அப்படியெல்லாம் வந்து படிக்கக்கூடாது. ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து ஒரு லெசன்னா அது ஃபுல்லாகவுமே படிக்கணும். அதே மாதிரி டெஸ்ட்டும் பார்த்திங்கன்னா கூற்று காரணம் இந்த மாதிரி மெத்தடில் தான் வந்து நம்ம அதிகமாக டெஸ்ட்டு போட்டு பார்க்கணும். அப்போ தான் வந்து நமக்கும் ஒரு ப்ராக்டிஸ் ஆகும். ஸோ எக்ஸாம் டைமில் போயிட்டு நம்ம வந்து அந்த கூற்று காரணம் கேட்டாங்கன்னா நம்மளாலே ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ நம்மளுடைய ரிவிஷன் வீடியோஸ் பார்த்தா அதுலேருந்து கொஞ்சம் நமக்கு வந்து இதில் என்னென்னா ஒரு க்ளூ வச்சு பார்க்குற மாதிரி தான் வந்து ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் ஜிகேயில் வந்து கொஷின் கேட்டிருந்தாங்க.
ஸோ இனிமேல் வந்து ஜிகேலாம் வந்து நம்ம கொஞ்சம் நல்லாவே படிக்கணும். ஒவ்வொரு லைனும் வந்து புரிஞ்சு ப்ளஸ் அதோட எல்லா மீனிங்குமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ தமிழை வந்து சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அது எப்படி எதுலேருந்து எந்த சோர்ஸ்லேருந்து கொஷின் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறதே தெரியலை. ஸோ இதுக்கான ஒரு சரியான விளக்கத்தை Tnpsc தரப்புலேருந்து நமக்கு கொடுத்தா மட்டும்தான் நெக்ஸ்ட் எக்ஸாமுக்கு வந்து நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவே கிடைக்கும். ஸோ இதுலேருந்து சரியான ஒரு விளக்கத்தை அவங்க கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம எல்லோரும் எதிர்பார்ப்போம். மேக்ஸ் பார்த்திங்கன்னா ஆப்டிடியூட் வந்து கொஞ்சம் டஃப்பாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ இருந்தாலும் நம்ம தமிழுக்கும் ஜிகேக்கும் டைம் அதிகமாக எடுத்ததுனால மேக்ஸ் வந்து போட்டு பார்க்குறதுக்கு டைம் பற்றி இருக்காது. ஓகேங்களா? ஸோ மற்றபடி பார்த்திங்கன்னா கொஷின் வந்து ரொம்ப டஃப்பு தான். குரூப் 4 வந்து பார்த்திங்கன்னா குரூப் 1 தரத்தில் கொஷின் கேட்டிருக்காங்க. ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஸோ பார்க்கலாம், இனிமேல் வந்து அவங்க மாடல் கொஷின் பேப்பர் இல்லை இதுக்கான ஒரு சரியான விளக்கத்தை கொடுத்தாங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து எப்படி ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் எல்லோரும் எக்ஸாம் எப்படி எழுதுனீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you to all.